கவிஞர் யவனிகா ஸ்ரீராம் அவர்கள் இப்பொழுது ருசி பேதம் பற்றிய நூல் மதிப்பீடு செய்வார்.
சிங்கப்பூரில் வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருக்கும், என்னுடைய அருமை சீனியர் கவிஞர் கலாப்பிரியா அவர்களுக்கும், வந்துள்ள எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை எனக்கு ஷாநவாஸ் ஒரு 3 தினங்களுக்கு முன்பாக அதை இணைய எழுத்துருவில் அனுப்பினார். வாசித்துக் கொண்டே இருக்கிறேன், வாசித்தபடியே இருக்கிறேன். இந்த நூலுக்கு முன்பாக நான் சிங்கப்பூரில் ஷாநவாஸை சந்தித்த போது நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். அவருடைய சுவை பொருட்டன்று என்ற நூலுக்கு கூட நான் சிராங்கூன் டைம்ஸில் ஒரு விரிவான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதையெல்லாம் நினைவுபடுத்தி பார்க்கும்போது உணவை குறித்து ஏன் இந்த நூலை ஒரு எழுத வேண்டும் என்று நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. மனிதர்கள் பொதுவாக சொல்வார்கள், ஒரு ஜன் வயிற்றுக்குத்தான் இத்தனை பாடு என்று சொல்வார்கள். ஆனால் இந்த நூல் ருசி பேதம் என்கிற அந்த நூல் எங்கு தொடங்கி எங்கு முடிகிறது என்பதை பார்க்க வேண்டியதான். நம்ம உணவை குறித்த ஒரு புதிய கலாச்சாரத்தை, உணவை குறித்த மிகப்பெரிய அனுபவங்களை, அதனுடைய மிகப்பெரிய தகவல்களை திரட்டி ஒரு அற்புதமான நூலை நமக்கு ஷாநவாஸ் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அந்த ருசி பேதங்கிற மாதிரி. இந்த தொகுப்பில் அரபு நாட்டு உணவு வகைகள்லேருந்து அதனுடைய 15ஆம் நூற்றாண்டு, 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்பாக 600 700ஆம் நூற்றாண்டுகளெல்லாம் அரபு நாடுகள் இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னாடி இருந்த உணவு வகைகளை தொட்டு, அதற்கடுத்து அடுத்தபடியாக சீன உணவுகளை தொட்டு, அதுக்கப்புறம் ஐரோப்பிய உணவுகளை தொட்டு, இந்திய உணவுகளை தொட்டு, பின்னாடி வர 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 போக போக பார்த்தீங்கன்னா உணவில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான சூப்பு, திரவ உணவுகள், பல்வேறு வகையான உணவுகள், அதில் இருக்கிற மருத்துவ குறிப்புகள், இந்த உணவுக்கும் மனிதனுக்கு இருக்கிற தொடர்பு, ஒரு தத்துவார்த்த நிலையில் பிரபஞ்சத்தில் இந்த உலகமே ஒரு உணவு கிடங்குன்னு ஒருத்தர் சொல்கிறார். இந்த உலகமே ஒரு உணவு கிடங்கு, அந்த கிடங்கு தான் பகிர்ந்துக்கிட்டு எல்லாரும் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களெல்லாம் மிக சிறப்பான முறையில், நல்ல மொழியில், எளிமையாக. முதல்ல இந்த புத்தகத்தில் எனக்கு பிடிச்சது என்னென்னா, வாசிக்கிறதுக்கு எந்த இடைஞ்சலுமே இல்லாத, அதே சமயம் தகவல் அதிகமாக திரட்டி சில முக்கியமான உணவு வந்து இவ்வளோ பெரிய அறிவொளிகள்லாம் உணவை தயாரிப்பில் இருந்திருக்கிறார்கள் என்று ஆச்சரியப்படுகிற அளவுக்கு சொல்கிறார். பொதுவாக இந்த பிரியாணிங்கிறது 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த உணவு எப்படி மெல்ல மெல்ல கலாச்சாரமாக பரவி வந்தது, அந்த காலத்தில் பாலைவனங்களில் வந்து இந்த உணவை அவங்க எப்படி தயாரித்தாங்க, அது புலாவு உணவாக எப்படி தயாரித்தாங்க, அரிசியும் மாமிசமும் சரியாக கலக்கணுமா, ஏழை வீட்டில் எப்படி இருந்தது, பணக்கார வீடுகளில் அரிசியும் மாமிசம் எவ்வளோ கலக்கப்பட்டது, பிரபுக்களுடைய கலீபாக்களுடைய வீட்டுகளில் எவ்வளோ பெரிய விருந்துகள்லாம் அன்றைக்கி நடந்துச்சு, அதுக்கப்புறம் எளிய மனிதர்களுக்கு வந்து அந்த உணவு எப்படி போச்சு, அந்த உணவுகளை எத்தனை வகையாக செஞ்சாங்க, இதையெல்லாம் அரபு கலாச்சாரத்துலேருந்து தொடங்குறார். தொடக்கமே பிரமாதமாக வேகமாக ஜெட்டு வேகம் மாதிரி போகுது. நமக்கு என்னென்னா உணவில் இவ்வளவு பெரிய பின்னணி இருக்கான்னு ஆச்சரியமாக இருக்குது. படிக்க படிக்க அது ஏறக்குறைய அந்த அந்த புஸ்தகமே ஒரு உணவு வகை மாதிரி ஆயிடுச்சு, ரொட்டி மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு சாப்பிட்டுக்கிட்டே அந்த புஸ்தகத்தையே கடிச்சு திங்கலாங்கிற மாதிரி அவ்வளவு உணவு எழுதியிருக்கிறார். எந்த வகையான எந்த உணவையும் தவறவிடவில்லை. எல்லா நாட்டுடைய கலாச்சாரத்திற்கும் உணவிற்கும் அதனுடைய அரசியலுக்கும் என்ன தொடர்பு என்பது வரைக்கும் எழுதியிருக்கிறார். ஒட்டாமான் பேரரசுலேருந்து வர்றார். ஒட்டாமான் பேரரசுல காலத்திலிருந்து உணவுகள், அதே மாதிரி மங்கோலியர்களுடைய தாக்குதலுக்கு பிறகு உருவான பாக்தாத்தில் அந்த மாற்றங்கள், உலக வரலாறு, அரசியல் எல்லாவற்றையும் இணைத்து இந்த உணவு கலாச்சாரம் எப்படி வளர்ந்திருக்கிறது, எந்த விதமான பேரழிவுகள் ஏற்பட்ட போதும் கூட பாக்தாத்தில் அந்த உணவு கலாச்சாரம் மறைந்து போகவில்லை என்று சொல்கிறார். இன்றைக்கு அவர் சொல்றதுல சில முக்கியமான விஷயங்கள்னா, நம்ம பாஸ்தா, பிஸ்தா, பொதி, நம்ம சொல்லக்கூடிய என்ன நம்ம வாங்கி சாப்பிட்றோங்க சமோசாலாம் எப்படி பொதி உணவுகளை உள்ள உருளைக்கிழங்கு வச்சு, இல்லாட்டி இப்போ உருளைக்கிழங்கு வைக்கிறாங்க, அந்த காலத்தில் காய்கறிகளை வச்சு எப்படி இதை பொரிச்சாங்க, எந்தெந்த ஏரியாவில் இது வந்து உணவாக மாறிச்சு, மன்னர்களுக்கான உணவை எப்படி மாறிச்சு, ரொம்ப ரொம்ப விதவிதமாக அந்த உணவுகள் வந்து அந்த உணவு எங்கே தோன்றி அது இன்றைய நவீன காலத்தில் என்ன உணவாக மாறிங்கிற வரைக்கும் சொல்கிறார். இத்தாலியர்கள் வந்து எங்களுக்கு பாஸ்தா வந்து எங்களுக்கு தான், நாங்கள் தான் பாஸ்தாவுக்கு முன்னோடி நாடு, நாங்கள் தான் எங்கள் தாய் நாடு தான் பாஸ்தா தான் கிடையாது. அரபு மூலத்திலிருந்து தான் அந்த பாஸ்தா வரணும்னா அங்கே இருக்கிற பிரெஞ்சு அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உணவினுடைய மூலம் வந்து அரபு கலாச்சாரத்தில் தான் வருது அப்படின்னு. இது மாதிரி இது நான் ஒரு சின்ன சம்பவமாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு இடத்துல பிரிட்டிஷ் இந்தியா நம்ம நாட்டில் இருக்கப்ப பஞ்சம் வந்தது. 64 பஞ்சம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. 64 பஞ்சம், 100 பஞ்சம், 2 பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சம் வந்தப்போ நிறைய இவங்க கையிருப்பை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுக்கல. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க பஞ்சத்தில். பஞ்சத்தில் இறந்து போன பிறகு சமீபத்தில் இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் என்ன பண்ணார், இந்த மாதிரி நீங்கள் பிரிட்டிஷ் பீரியடில் நமக்கு சுதந்திரம்லாம் வாங்கியாச்சு, இப்போ நடந்த சமீபத்தில் 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏன் அந்த உணவை பகிர்ந்து கொடுக்கல, பஞ்ச நேரத்தில் கொடுத்துருந்தா அவ்வளோ உயிர்கள் இறந்துருக்க மாட்டாங்களே, 3 லட்சம் பேர் இறந்துருக்காங்க பஞ்சத்தில், பட்டினியில் இறந்துருக்காங்க இந்தியாவில், ஏன் நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறாரு. இந்தியாவில் வந்து கேஸ் போடுறாரு. அந்த கேஸ் நடக்குது. ஆனால் அவங்க பதில் சொல்ல முடியாதுட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அரசாங்கம் என்றால் அதன் கையிருப்பிற்கு இத்தனை டன் கோதுமை, இத்தனை டன் அரிசி, இத்தனை கையிருப்பு குறையவே கூடாது, அது இருப்பு, அது ஒரு வேண பொருளாதார இருப்பு, அதை நாங்கள் கொடுத்துட்டோம்னா அரசு திவாலாயிரும்னு சொல்கிறாங்க. மனுஷ உயிரோட அரசு திவாலாகிறது பெருசா? அப்போ பிரச்சனை எங்கே உருவாகுதுன்னா, மனிதர்கள் இறந்தாலும் பரவாயில்லையா, அரசு நிறுவனங்கள் தங்களுடைய தகுதியை காப்பாற்றிக் கொள்கின்றன அங்கிறது வந்து ஒரு எப்படி அதிகாரம், அதுதான் அந்த நூல் முழுக்க ஒரு அடிச்சரடா ஒரு மார்க்சிய அடிப்படையில் தான் கொண்டு வந்திருக்கிறார். எல்லா வகையான யாரையுமே விமர்சனத்துக்கு தப்ப விடலை. எல்லா கலாச்சாரத்துக்குள்ளேயும் இந்த உணவு முறை எப்படி மேலே கீழே எப்படி வந்து பஞ்சத்தில் இருக்க இழிந்த உணவுகளா. அப்போ ஒரு இடத்துல வருது பெருந்தீனிக்காரர்கள்னு ஒரு இடம் வருது. சாப்பிட்டா சாப்பிட்டு இப்போ அந்த மக்பங்கன்னு சொல்லிட்டு சீனாக்காரங்க சாப்பிட்றாங்க, கடப்பட கடப்படன்னு எல்லாம் சாப்பிட்டு உறிஞ்சிறாங்களா, அந்த மாதிரி மக்பங் மாதிரி அந்த காலத்தில் காட்டு மிராண்டித்தனமான உணவுகளை சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு இடத்துல வருது. அது காரணம் என்னன்னா, இப்போ சீனாவில் எடுத்துட்டீங்கன்னா பஞ்சம், அதனால சாப்பாடு அப்படி தான் சமைச்சோ சமைக்கலையோ அவ்வளோ நிறைய சாப்பிடும். சீனாவில் மட்டும் கிட்டத்தட்ட 20-30 வருஷமாக பஞ்சத்தில் அடிபட்டாங்க அவங்க. அதனால் உணவுகளை நிறைய கிடைக்கிறப்ப சாப்பிட்றது ஒரு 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 ஃபோபியா மாதிரி அது. அதே மாதிரி அரபுலையும் நடந்திருக்கு. எல்லா நாடுகள்லையுமே இந்த உணவை அதிகமாக கன்சம்ஷன் பண்ணுறவங்க, விரயம் பண்ணுறவங்க எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. ராஜ குடும்பங்களில் அதை ஓப்பனாக எழுதுறாரு. கலீபாக்களுடைய மாளிகைகளில் விருந்துகளை பற்றி அவர் எழுதுறத பார்த்தா விருந்தவன் அங்கே நடக்கிற விருந்துகள் அடுக்கப்படுற பொருள்கள், அதுக்குள்ளே ஏற்பட்ட கலாச்சாரம் போக தனியாக மேசை கலாச்சாரமே எழுதுறாரு. உணவு விடுதியை எப்படி அலங்கரிக்கிறது, உணவு எப்படி சீனர்கள் தான் உலகத்துக்கு கற்றுக் கொடுக்குறான்றார். உணவு மேசைகளை அலங்கரிப்பது சீனர்கள் தான். அவங்க தான் உணவை வந்து உணவுலேயே வெட்டி வெட்டி பொம்மை செய்கிறது, அது செய்கிறது, இந்த மாதிரி உணவை வந்து ஒரு நாகரிகமாக கொண்டு வரணும். அப்போ இந்த பெருந்தீனிக்காரர்களையும் அவசரமாக ஒழுங்கக்கூடிய காட்டு மிராண்டிகளையுமே இஸ்லாத்தில், ஐ மீன் அரபியில் ஒருத்தர் வர்றார். அவர் தான் வந்து நளினத்தோட இசையோட கவிதத்தோட உணவு சாப்பிடுங்க, கவிதையை வாசிக்கிற மாதிரி இசை கேட்குற மாதிரி விருந்து உணவுகளில் ஒரு ரம்மியமான சொல்ல ருசி அறிஞ்சு சாப்பிடுங்க அப்படி சொல்லிட்டு உணவை முறைப்படுத்துறாரு. ஒரு பெரிய கிபி 500லேயே அவர் செய்கிறாரு. நீங்கள் உணவு சாப்பிட்றப்ப மது, இசை இதெல்லாம் இருக்கணுன்றார். என்ன உணவு காட்டு மிராண்டி சாப்பிட்றீங்க, நல்லா நாகரிகமாக உட்காந்து விருந்து எல்லா பேரும் சாப்பிடுங்க. சாப்பிட்றப்ப நல்ல உணர்வோட ஒரு கவித்துவமாக சாப்பிடுங்க. பிரபஞ்சத்தை யோசிச்சு பார்த்தா துகள்கள், மனித துகளாகிய நம்ம வந்து பிரபஞ்சத்தை தவிர வேறு எங்கேயும் உணவுப் பொருள் கிடையாது. காற்றில் இருக்கலாம், ஏதோ இருக்கலாம், ஆனால் உணவு விளையிற இடம் இங்கே தான். அப்போ உணவு வந்து இந்த மனிதர்கள் வந்து எப்படி படிநிலை வளர்ச்சியில் நாகரிகத்தினுடைய வளர்ச்சி போகல உணவை பச்சை இறைச்சியை சாப்பிட்டாங்க, பலதை சாப்பிட்டாங்க, அப்புறம் சுட்டு சாப்பிட்டாங்க. அது இந்த தந்தூரியிலிருந்து எல்லாமே வந்து எப்படி வந்துச்சுன்னா ஆதாரங்கள் இதில் இருக்குது. சுட்ட இறைச்சி எப்படி இப்போ தந்தூரியாக மாறுது, அந்த இடத்துல கூழ் வகையான உணவுகள் சூப்புகள்லாம் எப்படி வந்து இப்போ பாஸ்தாவாக மாறுது, தெரு உணவுகள் வரைக்கும். ஐரோப்பா உணவுகளை பார்க்குற போது ஐரோப்பா தான் உணவுலையே மிகச்சிறந்த நாகரிகத்தை உண்டாக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் மறுக்கிறார். இதில் என்ன மறுக்கிறாருன்னா, அரபு சமூகங்கள்லையும் சீன சமூகங்கள்லையும் உணவு கலாச்சாரங்கிறது மிகப்பெரிய அளவில் மெச்சூரிட்டி ஆகிருந்தது. இவங்கெல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனதான் மேற்கத்திய கலாச்சாரங்கிறார். ஐரோப்பிய கலாச்சாரங்கிறது இங்கே இருக்கக்கூடிய உணவு முறையில் பரிமாறுற முறையிலிருந்து எல்லா வகையிலையுமே நாகரிக முறையிலேருந்து மோஸ்தர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இங்கேருந்து அடிப்படையிலிருந்து எடுக்கப்பட்டது. ஏன்னா அவங்களுக்கு 300 வருஷம் தான் கலாச்சாரம். மேற்கத்திய சூழலுக்கு 300-400 வருஷம் தான் கலாச்சாரம். அடிப்படை கலாச்சாரம் இந்தியா, கீழே நாடுகள், கீழே கிழக்காசிய நாடுகள்லாம் கிட்டத்தட்ட 1000 1000 2000 வருஷம். கன்ஃபூசியஸ்லாம் உணவை பற்றி பேசியிருக்காரு, நபி பேசியிருக்கிறாரு, எல்லாரும் நேசு பேசியிருக்கிறாரு, உணவை பற்றி பேசியிருக்கிறாரு. 7 பாவங்கள்ல அதிகம் உணவு சாப்பிட்றது 7 பாவங்கள்ல ஒன்றுன்னு இயேசு சொல்றாரு. அதிக உணவு சாப்பிட்றது 7 பாவங்கள்ல ஒன்றுன்றாரு. ஆனால் சீனர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிக உணவு சாப்பிட்றதாலாம் பிரச்சனை இல்லை, பற்றாக்குறை இருக்கிறப்ப சாப்பிடக்கூடாது. அவன் சொல்றான், பற்றாக்குறை இருக்கிறப்ப பரிந்துரைக்கு யாருக்கும் பகிர்மானம் இல்லாத போது, ஒரு பக்கத்தில் ஏழ்மை இருக்கிற போது அதிக உணவை சேர்க்கக்கூடாது. அதே சீனாவுடைய சாங் மன்னன் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்காரு, சர்க்கரையும் மிளகையுமே மட்டும் கடைசி வரைக்கும் சேமிச்சு வச்சிருக்காரு, யாருக்குமே கொடுக்காம.
ஒரு மன்னர் அமைச்சர், அந்த அரசாங்கத்தில் தான் அமைச்சர், தான் சொந்த சேகரிப்பில் சர்க்கரையும் மிளகையும் சேர்த்து வச்சிருக்காங்க. நூலில் எவ்வளவு விவகாரம், எனக்கு என்ன அது நிறுத்தவே முடியலன்னு கொஞ்சம் நான் படிக்க வேண்டியது பின்னாடி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், டைம் எனக்கு கிடைக்கல. ஆனால் மிகச்சிறப்பான ஒரு நூல் உணவை குறித்துல ஒரு என்ன சொல்கிறது, உணவு ஆய்வாளர்னு நான் அவரை ஒரு உலக உணவு ஆய்வாளருங்கிற முறையில் நான் அவரை பார்க்குறேன் இந்த புத்தகத்தை வச்சு. அது மூலியமாக ஒரு அரசியலையும் கலாச்சாரத்தையும் தத்துவத்தையும் பண்பாடையும் மனிதநேயத்தையும் வர்க்க ரீதியான பிரச்சனைகளையுமே எல்லாவற்றையும் இந்த உணவு அடிப்படையாக வச்சு எல்லாம் இருக்கார். மூணு வகையான கலாச்சாரம் முக்கியமாக ஐரோப்பிய, நம்முடைய கீழைத்தைய, அதே மாதிரி சீன உணவு முறைகள், அப்புறம் ஆப்பிரிக்காவுடைய சுட்டை, அந்த சுட்டு தான் எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. இந்த வகையான கலாச்சாரங்களுக்கு இடையில இந்த உணவு பரிமாற்றம் எந்தெந்த வகையில் எல்லாருமே எப்படி பகிர்ந்துக்கிட்டாங்க, ஒவ்வொரு வகையான உணவும், அதாவது உணவுக்கு தடையில்லை, மதங்களுக்கு எல்லைகளுக்கு தடை இருந்திருக்கு. உணவுகள் வந்து ஒவ்வொரு உணவுகளையும் ஒவ்வொருத்தவங்க ஒரு சில இப்போ மஞ்சூரியன்களும் சீனர்களுமே ஒரு இடத்துல உணவை மஞ்சூரியன் சீனருக்கும் ஆகாது, கடுமையான யுத்தம் நடத்தினவங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே ஒரு இடத்துல இணைஞ்சு அந்த உணவுகளை, மஞ்சூரிய உணவுகளை சீனர்களும் சீனர்களுடைய உணவை மஞ்சூரியன் எடுத்துக்கிறாங்க. உணவு ஒரு இயற்கை பாலமாக இருந்திருக்கு. இன்னொன்று இதில் முக்கியமாக கருத வேண்டியது என்னென்னா, உணவுனுடைய சங்கிலி தொடர்ச்சி, ஆதியிலிருந்து இந்த கான்டெம்பரரி வரைக்கும் சங்கிலி தொடர்ச்சியாக அதனுடைய அத்தனை வகையில சூப்புலேருந்து எப்படி சூப்பில் ஆரம்பித்து நட்ஸில் வந்து முடிக்கிறதான் சீன அரபு முறைகள். அரபு முறைகளில் வந்து சூப்பில் ஆரம்பிப்பாங்க, சிக்கன் மட்டன் எல்லாமே இருக்கும். அதுல இன்னொரு இடத்துல எழுதுறாரு, இளங்கன்றின் கறி, மாட்டுக்கறி அப்படிங்கிற விஷயங்கள்ல அப்போ நிறைய எவிடன்ஸ் இல்லைங்கிறார். ஆதியில் எவிடன்ஸ் கிடையாதுன்றார். அப்படி நிறைய குறிப்புகள் இல்லைங்கிறார். ஏதோ ஒரு சில இடத்துல வருதே ஒழிய ஆட்டு இறைச்சி தான் வந்து முழுக்க அவங்க எடுத்துக்கிட்டாங்க. கோழி இறைச்சி பல்வேறு விதமான வந்து அழகுபடுத்தப்பட்ட உணவாக இருந்துச்சு கோழி இறைச்சி. மீன், ஆனால் நைல் நதிக்கரை ஒரு முஸ்லீம் இஸ்லாமியர்கள் வந்து மீனை வந்து அவ்வளோ விதவிதமாக செஞ்சு சாப்பிடுவாங்கன்னு சொல்கிறார். இங்கே ஊர், அந்த நாடு, முஸ்லீம்கள் மட்டுமல்ல, சீனர்கள், ஐரோப்பியர்கள், அவங்களுடைய பூர்வீக உணவு, அதுலேருந்து மாறின உணவு, அப்புறம் அந்த உணவுனால ஏற்பட்ட சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாமே அதில் ஒரு பெரிய வரலாறாக பதிவு பண்ணியிருக்கிறார். நான் சுருக்கமாக தான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா இந்த நூலை படிக்கிறப்ப நான் அப்புறம் இந்த சம்பவங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த நூலை வாசிக்கிறப்ப அது எவ்வளோ எளிமையாக இருக்குங்கிறதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. அவ்வளோ எழுதியிருக்கிறாரு. இடையில எங்கேயும் இடைஞ்சலோ சிக்கலோ புரிஞ்சுக்கிறக்கான புரிய முடியாது என்னென்ன எல்லாமே அழகாக நீட்டான பர்சன்டேஷன், ஒரு பெரிய ஆய்வுனே சொல்லலாம் இதை. அப்போ அல் பாக்தாதின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் வந்து அரபு உலகத்தின் உணவு தந்தை. அவர் தான் உணவை வந்து சரி பண்ணுறார். உணவு கலாச்சாரத்தையும் உணவு முறையையும் நாகரிகத்தையும் அவர் தான் கண்டுபிடிக்கிறாரு. ருசியையும் அவர் தான் எல்லாம் சொல்றார். மது, உணவு, இசை, தத்துவம் எல்லாம் கேட்டுட்டு உணவை சாப்பிடுங்கன்றார். அவ்வளோ பெரிய இன்டலெக்சுவல் கோரே நடந்திருக்கு அந்த உணவு விஷயங்கள். ஒரு இன்டலெக்சுவல் முறை, ஒரு நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி நடந்திருக்கு. அப்போ ஜெரியாப்னு ஒருத்தர், அவர் பாக்தாத்தில் அடிமையாக இருந்து பின்னாடி விடுதலை செய்யப்பட்டவர். மிகச் சுவையான உணவுகளை தயாரிப்பதில் வல்லுநர். நாகரிகமற்ற பெருந்தினி உண்பதை 9ஆம் நூற்றாண்டில் ஒழித்து கட்டி மேசை நாகரிகத்தின் மூலமாக நளினமான உணவுகளை இசை மற்றும் பல்வேறு வகையான மனநிலை ருசித்து அருந்துவது எவ்வாறு என்று முறைப்படுத்தினார். அதைத்தான் இன்றைய ஐரோப்பிய நவீன பாணி எடுத்துக்கொண்டு போய்விட்டதுங்கிறார். ஐரோப்பிய நவீன பாணிக்கு முறையே இதுதான். மேடை, மேசை, பெரிய அரங்குகளை உட்காந்து சாப்பிட்றது, வீட்டுக்கு வெளியே சாப்பிட்றது. வீட்டுக்கு வெளியே 100 பேர் 200 பேர் உட்காந்து சாப்பிடக்கூடிய விருந்துகளெல்லாம் வந்து சீனாவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமா இருந்திருக்கு. சமைக்கிறதே நிறைய பேருக்கு சமைச்சு வேறு வெளியில் உட்காந்து சாப்பிட்றது, வீட்டுக்கு வெளியே. ஒரு நூலில் ஒவ்வொரு பக்கமும் முக்கியமான இருக்குது, ஒவ்வொரு பேஜ்லேயும் அவ்வளவு தகவல் இருக்குது. அதுதான் எனக்கு நான் எடுத்து வச்ச அளவில் இப்போ சொன்னால் நிறைய நேரம் ஆயிரும். அப்புறம் இன்னொரு இடத்துல எழுதுறார், கலீபாக்களுடைய அந்தப்புறத்தில் பெண்கள் நிறைந்திருந்தது போல உணவுகளும் நிறைந்திருந்தனங்கிறார். அவ்வளோ பெண்களும் அவ்வளோ உணவு இருந்துச்சு கலீபாக்களுடைய மாளிகைகள் அப்படிங்கிறார். பெண்கள் நிறையா இருந்தாங்கன்றார். இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது இல்லை அந்த காலத்தினுடைய கலாச்சாரத்துக்குள்ள. அப்புறம் ஒருத்தர் உணவு கலாச்சாரம் பற்றி இது மாதிரி வர்க்க ரீதியாக ஒருத்தர் எழுதி கிபி 800ல் அவருக்கு மரண தண்டனையை விதிச்சிட்டார் கலீபா. ஏன் பெருந்தீனி சாப்பிட்றீங்க, ஏன் இப்படி சாப்பிட்றீங்கன்னு கேட்டதுக்கு அவருக்கு மரண தண்டனை. அப்படி ஒரு எழுத்தாளர் இறந்து போயிட்டாருங்கிறார். முதல் முதல் உணவு கலாச்சாரத்தை எதிர்த்து எழுதின ஒரு எழுத்தாளர் மரண தண்டனைக்கு ஆளானார்னு சொல்றாரு. அப்புறம் அந்த நைல் நதி பக்கத்தில் என்ன நடந்ததுன்னா, கையெறி குண்டுகளை மீனோட ஆற்றுல எரிஞ்சு மயக்கம் அடைஞ்ச மீன்களை பிடிச்சி அங்கேயே வறுத்து சாப்பிட்ருக்காங்க. இது ஒரு பெரிய, ஏன்னா உலகத்தினுடைய ஆதி தொழிலுங்கிறது மீன் பிடிக்கிறது தான். உலகத்தில் முதல் தொழில் மீன் பிடிக்கிறது தான். அதில் மீன் பிடிச்சிட்டு வந்து 2 மீனை இவன் சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற மீனை யார் கொடுக்குறப்பறம் தான் காதலியை பார்த்துட்டாரு. அவர் காதலி அந்த மீன் எனக்கு கொடுன்னா அவர் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது வேறு விஷயம். அவர் பொருள் அடிப்படையில் தான் வருது. அவர் லவ்வே வந்து மிச்சம் இருக்கிற மீனை யார் கொடுக்குறது? ஒரு பெண் வர கொடுத்தோன்னே என்ன மீன் எனக்கு கொடுத்தியா, சந்தோஷமா இருக்கேன், அப்போ கூட ஒரு முத்தம் கொடுத்துருக்கலாம். அப்படி ஒரு மீனை அடிப்படையாக வச்சு தான் உறவுகளே, ஆண் பெண் உறவுகள், குடும்ப உறவுகள், ஒரு நம்பிக்கைகள், இதெல்லாம் வர்ற மாதிரி மீன் ஒரு ஆதி தொழில்னு சொல்லுவாங்க. அது ஏன் மீன் பிடிக்கிறது தொழில்னு சொன்னாங்க? மீன் பிடிக்கிறது பசியாக பிடிச்சு அது ஏன் தொழில்னு சொன்னாங்கன்னா உடனே பரிமாற்றம் ஆயிடுது, விற்பனை பரிமாற்றமாக ஆயிடுது மீன். மற்ற பொருட்கள்லாம் விற்பனை பரிமாற்றம் இல்லை, விற்பனை இல்லை. மீன்களுக்கு மட்டும் உடனே அது விற்கும் தகுதி மட்டும் இல்லை, பண்டமாற்று முறையிலேயே அதுக்கு பதிலாக ஏதாவது கொடுத்தாகணும் அப்படிங்கிற முறையில் மீன் இருந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லுங்க. 18ஆம் நூற்றாண்டு வரை ஐரோப்பாவில் உணவில் உருளைக்கிழங்கு அதிக இடம் பெறவில்லைங்கிறாங்க நூலில். ஆனால் 15ஆம் நூற்றாண்டுல உருளைக்கிழங்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. அரபு நாட்டில் உணவு பற்றி எழுதுகிற எழுத்தாளர் குறைவுங்கிறாரு.
குறிப்பாக இஸ்தான்புல், பாக்தாத், ஒட்டோமன் பேரரசுகளில் உணவு என்ன இருந்துச்சுங்கிறதுக்கு இந்த நூலை தவிர வேறு எதுவும் எவிடன்ஸ் கிடையாது. அந்த அளவுக்கு ஒட்டோமன் பேரரசையும் விளக்கம் பண்ணி பிரமாதமாக எழுதியிருக்காரு. ஏன்னா இது வந்து மனசில் எந்த மாச்சரியும் இல்லாமல், எந்த சமய சார்போ மதச்சார்போ இல்லாமல் ஒரு ஒரு இடசரியாக இருந்தால் தான் அப்படி எழுத முடியும். எல்லா விதத்தையும் கோர்த்து ஒரு அருமையான ஒரு நூல். இந்த நூல் வந்து நம்ம வீட்டில் ஒரு உணவை பேர்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லை, இந்த உணவு குறித்து உலகமே என்ன தத்துவத்தில் இருந்திருக்குங்கிறதுக்கான ஒரு அறிமுக நூலாகவும் அது இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டு சேர்த்துருக்காரு இந்த விஷயத்த. நான் இன்னும் ஒரு 40 பக்கம் படிக்கல, அது படிச்சிருந்தா இன்னும் அது கொஞ்சம் குறிப்புகள் எடுத்து வந்திருப்பேன். அதில் கிமு 4ஆம் நூற்றாண்டில் லாவோஜியா என்பவரால் தாவோ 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 தே ஜிங் என்ற நூல் எழுதப்பட்டுள்ளது. அதில் ஒரு சிறிய மீனை சமைப்பது ஒரு நாட்டை நிர்வகிப்பதற்கு ஒப்பானது கிடையாது. ஒரு சிறிய மீனை சமைப்பது ஒரு நாட்டை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒப்பானது என்கிறார். நல்ல சுவையான வாசனைமிக்க உணவுகளை, எளிமையான உணவுகளை மக்களுக்கு கொடுப்பது மூலமாகத்தான், கொடுப்பது போலத்தான் அரசு தேவையான நேரத்தில் மக்களுக்கு அனைத்தையும் செய்ய வேண்டும். ஒரு உணவை கொடுக்குறப்ப என்னென்ன செஞ்சு கொடுக்குறீங்களோ அது மாதிரி தான் ஒரு நாட்டுடைய திட்டங்களையும் செஞ்சு ஒரு சமையலை போல் மக்களுக்கு நல்ல திட்டங்கள் கொடுக்கணும் அப்படின்னு உணவை வச்சு தான் அவ்வளோ உதாரணங்கள் சொல்லியிருக்காங்க. உணவு சம்பந்தமான எழுத்தாளர்கள், உணவு சம்பந்தமான பெண்கள், எல்லா விதத்துலையுமே இந்த நூல் ஒரு முக்கியமான முழுமையான நூல் சொல்லலாம். அது என்னென்ன கலாச்சாரத்தில் எங்கெங்கே படிநிலையாக வளர்ச்சி அடைஞ்சதுன்னு. அது கவிதைகள், இசை, மது போன்றவற்று தான் சீன விருது நடைபெற்றிருக்கிறது. அதுவும் சீனா மட்டும் பாருங்கள், பொருள் பூராமே கீழே தேய நம்முடைய ஜப்பான், இந்த பக்கம் இந்தியா, இந்த மாதிரியான நாடுகள்லேருந்து தான் நிறைய உணவுகளை அவங்க கொண்டிருக்காங்க. அப்புறம் இந்த ஒரு சின்ன சீன தத்துவத்தோடு முடிக்கிறேன். அவர் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சுவாரஸ்யமான பகுதி, நீங்கள் நூலை நீங்கள் நிறையா வாசிக்கணும். அது ஏன்னா அந்த நூலில் அவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அப்புறம் சீனாவுடைய விஷயத்தை எழுதுகிற போது இன் யான் அப்படின்னு சொல்லக்கூடிய சீன தத்துவம் ஒன்று இருக்குது. ஆண் பெண்ணும், ஆண் பெண், பெண் வந்து ஈரமும் ஆண் வந்து உஷ்ணமுமாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் அந்த உணவுலையும் இருக்கின்றார். உணவுலையும் குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள், சூட்டை உருவாக்கக்கூடிய உணவுகள். இந்த உணவை உருவது மூலயமா சீனர்கள் வந்து சூட்டை உணரக்கூடிய, சூடு தரக்கூடிய உணவுகள் போது என்னென்ன எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. அதே போக இந்த உணவில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு உடலுக்குள்ள கல்லீரல், மண்ணீரல், எதுனா உரப்பு, காரம், கசப்பு, இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோமே அது பூராமே நம்முடைய உடல் உறுப்புகளோட எவ்வளவு தொடர்புடையதுன்னு சொல்கிறார். நம்ம சித்தர்கள் சொன்னார்ல, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கிறது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் இருக்கிறங்கிற மாதிரி. ஆனால் இங்கே வந்து மருத்துவமாகவே அது எந்தெந்த உணவு வந்து போய் சேருது, காரம் வந்து எந்த உறுப்பை தொடுது, அது எது அதிகமான காரம் அதிகமான அந்த உறுப்பு ஏன் பாழாகுது இப்படிங்கிறதெல்லாமே துல்லிதமாக அந்த நூலில் இருக்குது.
அதுக்கப்புறம் இனிப்பு பண்டங்களை பற்றி எழுதியிருக்கிறார். இனிப்பு பண்டங்கள், பழப்பாகு, சர்க்கரைகள், சூப்புகள், இது எல்லாமே சீனாவுடைய இன்னைக்கு வரைக்கும் நான் மலேசியா சிங்கப்பூர் போயிருந்தப்ப அவருக்கு சீனர்கள் அங்கே நிறையா இருக்கிறனால, மலேசியாவில் இருக்கிறனால, சிங்கப்பூரில் இருக்கிறனால அவர் சீன உணவுகளை சொந்தமாக அவர் விடுதி வச்சிருக்கிறாரு. இங்கே முடிச்சுட்டு ஒரு பெரிய அரசு வேலையை விட்டுட்டு தான் சிங்கப்பூர் போகிறாரு. எனக்கு ஆச்சரியமாச்சு, தமிழ்நாட்டில் அரசு வேலை கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பு, இதை விட்டுட்டு எப்படி நீங்கள் சிங்கப்பூர் வந்தீங்க அப்படின்னு முதல் சந்திப்பிலே கேட்டேன். அது இல்லை, நான் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகிகள் வேறு படிச்சிருக்கேன், எனக்கு நான் பெருசாக அந்த சம்பளம்னா எனக்கு என்னை முன்னாடி ஒரு லைஃப்பை கொண்டு வராது எனக்கு தெரிஞ்சிருச்சு அவனு வந்து இன்றைக்கி வந்து ஒரு தனிப்பட்ட முறைன்னு சொன்னார். சிங்கப்பூர் வரப்போய் தான் நான் ஸ்திரப்படுத்திக்கிட்டேன் என்னைய, ஒரு தொழில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. நான் இன்ன வரைக்கும் அவர் ஹோட்டலில் போனீங்கன்னா அந்த சீனர்கள் பரோட்டாக்காண்டி இப்படி அப்படியே வட்ட வட்டமாக உட்காந்துருப்பாங்க. ஒரு பரோட்டா, அப்புறம் ஒரு காய். நம்ம சீனர்கள் வந்து நம்ம பரோட்டாவுக்கு மீன் கறி அந்த கறி இந்த கறின்னு வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்க யாருமே வீட்டில் சமைக்கிறதே கிடையாது. காலையில் 2 பரோட்டா சாப்பிட்டு வேலைக்கு போயிடுவாங்க, மத்தியானம் வந்து ஏதாவது ஒன்று கம்பெனியில் சாப்பிடுவாங்க, நைட்டு வரப்போ பரோட்டா சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டில் பாத்திரங்கள் கூட தொடங்க முடியாது. அந்த மாதிரி சிங்கப்பூரில் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரும் தொழிலை நடத்தி இருக்கிறாரு. குறிப்பாக முஸ்தபையா அவர்கள் வந்து நாங்கள் பல தடவை போகிறப்ப அங்கெல்லாம் பொருள் வாங்கிட்டு வருவோம். அவர் இன்றைக்கி தான் முத முத ஷா நவாஸ் மூலமாக பார்க்குறேன் நான். ரொம்ப மிகச்சிறந்த ரமேஷ். நான் வந்தப்போ நீங்கள் சித்ரா ரமேஷ்லாம் நான் அங்கே மீட்டிங்கில் சந்தித்து பேசினேன். அவரோட நான் போயிருந்தப்ப இப்போ ராமராஜ் இப்போ போயிருந்தேன் நினைக்கிறேன் இடையில. இப்போ ராமராஜ் போயிருந்தீங்களா சிங்கப்பூருக்கு? அப்போ 2 தடவை போயிருக்க சந்தித்து பேசினோம். இந்த நூலை குறித்து நான் இறுதியாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த நூல் வந்து ஒரு உணவு சம்மந்தமான மட்டும் நூல் மட்டும் அல்ல. எப்படி ஜென் தத்துவத்தில் வந்து நீங்கள் இந்த உணவை அல்லது நம்முடைய வாழ்க்கையை நம்ம எப்படி பார்க்குறோமோ அந்த முறையில் அழகழகான வாக்கியங்களோட ஒரு இடத்துலையும் போர் அடிக்காமல் பலவிதமான அவர் எழுதியிருக்கக்கூடிய எல்லாமே ஒரு முழு உணவு ஆய்வுன்னு சொல்லலாம். அந்த வேளை இந்த வாய்ப்பையும் கொடுத்த அன்பு நண்பர் ஷா நவாஸ் அவருக்கு நன்றியை சொல்லி முடிவு. நன்றி.
நன்றி சார். ஃபுட்டுனா யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? எல்லாருக்குமே வந்து ஃபுட்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு சாப்பிட்ற, அதுவும் கரெக்டாக இந்த டின்னர் டைம், ஈவினிங் டைமில் இன்னும் ஃபுட்டை பற்றி எங்களுக்கு நிறைய வந்து மெசேஜ் சொல்லி எங்களுக்கு ஆர்வப்படுத்திட்டீங்க சார். அந்த புக்கை பற்றி படிக்கிறதுக்கு, அந்த புக்கில் அப்படி இன்னும் ஃபுட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் படிக்கிறோம்.